No, no pencil.
Oh.
India how much?
<laughs>
How much India how much? Thailand.
எல்லாம் வித்தியாசமா இருக்குது. இது ஒரு வேற உலகம் போல. No no no. What massage?
See, see.
Huh? What?
What you want to check?
Ah, yeah. இந்த இடத்துல தனியா போகவே கூப்பிடு கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. என்ன சொல்ல வேண்டியது? காணொலியில நீங்கள் பார்க்க போறது வந்து ஒரு இரவு நேர சந்தை. ஆனா அதை வந்து தயவு செய்து சிறுவர்களோட பார்க்க வேண்டாம். காரணம் என்னன்னு சொன்னா, நானே தெரியாத நம்ம தான் போய் சிக்கி போட்டேன். வந்து இரவு சந்தை என்று போனால், நான் அங்கே போனால் தாய்லாந்தில் இரவு ஆறு மணிக்கு பிறகு நடக்கிற கூத்துகள் எல்லாம் அதில் வருமான்னு நினைக்கிறேன். சொன்னால் ஆகலும் அந்த கேவலமாக இல்லை, ஓரளவு அந்த அந்த நடபாதையில் போய் கொண்டிருக்க அந்த பயணம், அந்த இந்த பயணத்தின் அனுபவம் எப்படி இருந்ததோ அதை அப்படியே நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். அதாவது அந்த ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அப்படித்தான் இருக்கும், இந்த இடம் இப்படித்தான், இப்படி பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்குமான்னு சொன்ன மாதிரி தான் அந்த காணொலியில் இருக்கும். அது சொல்லப்போனால் எயிட்டீன் ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் மாதிரி தான் இருக்குது பார்க்க. அந்த இடமே அப்படித்தான், கிளப்புகள் பப்புகள் பாருங்கன்னு சொல்லி நான் அதுக்காக வேண்டியன்னு சொல்லி போகல, சுற்றுலா சம்மந்தமாக போய்க்க இந்த நாட்டில் இப்படியும் இருக்கும், சாதாரண ஒரு பயணியாக அப்படித்தான் இருக்குமான்னு சொல்லி காட்டத்தான் இந்த காணொலி. அதோட அதாவது விளம்பரத்துக்காக வேண்டி இந்த காணொலி போடலை, அதாவது இந்த அனுபவம் எப்படியோ அதை வந்து உங்களுக்கு நான் நேரடியாக காட்டுறேன். சரியோ? சிறுவர்களோட பார்க்குறத நான் விரும்பல, உங்கள்கிட்ட விருப்பம். சரியோ? வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் இலங்கையில், இலங்கை என்ன மாதிரி இலங்கையில் தாய்லாந்தில் இரவு சந்தைக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு சொன்னால் பேர் என்னன்னு சொன்னால் பத்போங் நைட் மார்க்கெட்னு சொல்லி. தாய்லாந்தில் நிறைய இரவு சந்தை இருக்குது. பேங்காக்கில் இது ஆனால் கொஞ்சம் பிரபல்யம்னு சொல்லி சொன்னவ வந்து பார்த்துருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. பழங்கள் வச்சு விற்கிறோம், வாங்கி சாப்பிடுவோம். இந்த அக்கான பழக்கடை, ஒரு ஒரு பழங்கள் இருக்கு பாருங்க. இது டுவெண்ட்டி நல்லா தான் இருக்கு பப்பா பழம். அன்னாசி ஆப்பிள். கோழி பொறிச்சு கொண்டிருக்காரு என்ன கோழி. Hi brother, how are you? ஓஹோ, கோழி சூப்பர் கொட்டிக்குது கோழி. மரவள்ளி சிப்ஸ் சுட்டு கொண்டிருக்கிறா. இது என்ன வித்தியாசமா இருக்குது? மீன் உரல் உலாக்க வச்சு சம்பல் அடிச்சு கொண்டிருக்கிறா.
ไม่ได้หยุดครับเมียขายเลย
நிறைய சாப்பாடு கடையெல்லாம் பாருங்க. இதுல ஏதாவது செய்யணும் மரக்கறியில. ஹலோ, இது வந்து சீஸ் பட்டர் கனவை நண்டு இறால் எல்லாம் இருக்கு. குச்சியில இருக்கிற மீன் சாப்பாடு கனவை நண்டு இறால். பாருங்க, அந்த பக்கம் ஒரு அண்ணா சுட்டு கொண்டிருக்கிறார். ரெண்டு இது ஃபோர்ட்டி பத் நாற்பது பத்தாம் இறால் போட்ட ரோல் பாருங்க. இந்த பக்கம் வாழைப்பழத்தை செய்த பேன் கேக். இது பேன் கேக் பிரபல்யம். இந்த பக்கம் கேஎஃப்சி சிக்கன், கேஎஃப்சி கோழி, கேஎஃப்சி கோழியை வட்டி வேற ஏதோ கச்சான் எல்லாம் போடினோம். ஹலோ ஐயோ, கச்சான் எல்லாம் போட்டு வித்தியாசமாக தான் செய்யணும் பாருங்க. இந்த பக்கம் நூடுல்ஸோ வேறு என்ன செய்யணும். மிளகாட்டின பயறு, சூப் வகைகள், தக்காளி சூப்பில் இருந்து எல்லாம் இருக்குது. குரல்ல போட்டு இடிக்க போறா அக்கா, இடிச்சதை படுத்து கொடுக்குறா பாருங்க. அந்த அம்மா ஹலோ அம்மா அதுக்குள்ள உருட்டி உருட்டி இதுக்குள்ள அடிக்கிறா பாருங்க. கடும் விளையாட்டு தானே. நல்ல நல்ல சாப்பாடுகள் அணிஞ்சு பாருங்க. இதான் அது இந்த கடைசி இது. தம்பியை பாருங்க, எல்லாம் பொறிக்கிறார். What is this brother? பிப்போவாம். இந்த ஒரு காலு அந்த வடிவமைப்பில் இருக்கு பாருங்க. இந்த பெருசா இருக்காண்டு. Yeah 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 you are brothers brothers. அண்ணன் தம்பி பம்பல் அடிக்கிறாங்க இருந்து. அண்ணன் தம்பி அண்ணா அக்கா எல்லாரும் இருக்கிறோம் பாருங்க. ஒரு அக்கா வண்டில் கடையில ஏதோ நான் சூப்பா வச்சு கொண்டு இருக்கிறா. இந்த பக்கம் ஏதோ அவிஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. முட்டை பொறிக்கிறாரோ, ரொட்டி, பராட்டோ, காடை முட்டையில என்ன செய்யணுமாண்டா பேன்கேக். காடை முட்டையை ஊத்தி போட்டு how much one piece? இது வந்து இப்படியே பப் ஸ்ட்ரீட்னு சொல்றது. இந்தியால கிளப்புகள் பப்புகள் அதுகள் இதுகள் சொல்லி நிறைய இருக்குது. இது என்ன செய்யணும்? பப் பாருங்க. வீடியோ எடுக்க குளறாங்களா எல்லாரும். இந்தியால உடுப்புகள் அதுகள் எல்லாம் வச்சு விற்கணும். தொப்பிகள் பாருங்க, டிஷர்ட் ஷர்ட் இது பாருங்க. இந்தியா Club போல. ஹலோ, இந்தியாவில பக்கம் அப்படியே உடுப்பு ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க ரோட்டுல. இந்த ரெண்டு கரையிலையும் பெண்கள்லாம் கூடுதலாக நிற்கிறோம். என்னத்துக்கு நிற்கிறோம்னு தெரியாது, தெரிஞ்சாக்க சொல்லுங்க. கிங் கேஸ்டில்னு சொல்லி இருக்குது. இங்கே பாருங்க, இந்தியாவில சில சாமான்கள் வச்சு விற்கணும். இப்படியே சந்தை தான். நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளால போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, பகல் மாதிரி இருக்கு இந்த இடத்த பார்க்க. கூலிங் கிளாஸ் கண்ணாடிகள் எல்லாம் இருக்கு. இந்தியாவில பார்ட்டி நடக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு பேர் இருந்து சாப்பிடுங்க வந்து. கடை என்னப்பா பார்ட்டிகள் பாருங்க. இந்த இடத்துக்கு வரவே கூடாதுன்னு நினைச்சேன், வந்துட்டேன். பதினெட்டு வயசு கூடி நாங்கள் பாருங்க. இங்க பாருங்க, பார்ட்டி கிளப் கப்பா அம்மா எல்லாமே இருக்கு இதுக்குள்ள. நான் நைட் மார்க்கெட் நினைச்சுதான் வந்தேன். நான் இங்க வந்து பார்க்கத்தானே எல்லாம் வித்தியாசமா தெரியுது. பழப்பானங்கள் வச்சு விற்கிறா பாருங்க ஒரு அக்கா ஒரு ஆள். இந்தியாவில ஃபுல்லா நைட் மார்க்கெட். அவங்க தொங்கல் மட்டும் போகுது பாருங்க. ரொட்டி மேங்கோ, என்ன இது மேங்கோ ரொட்டியா? கெப்பாப். இந்த பக்கம் போய் பார்ப்போம். இந்த பக்கம் ஏதோ செய்யணும். மாம்பழம் பாருங்க குவிஞ்சிருக்குது. இதெல்லாம் பழக்கடை தான். இங்க இதுல பாருங்க ஒரு அக்கா கடல் விட நடக்குது வேலை பாரு. அன்னாசி பழத்தை கோதி வச்சிருக்கணும், கேரட்டை சீவி வச்சிருக்கணும், நூடுல்ஸ் நிறைய இருக்குது பாருங்க. இங்க என்ன இருக்குது?
I have ready and room, free room, free condom.
What is this?
Massage job boom boom.
What massage?
See, see, what you want to check?
Huh? What? I am market photo.
Uh, Never mind, but you want I not charge.
Market photo super.
Must come the club. What you want auto?
Is it is it good
Good.
photo?
No auto inside.
Ha.
Auto no problem in here. But inside no harm, no problem.
Ah, okay. No.
You no auto.
Oh, one is it?
Oh, no expensive.
Oh.
India how much?
<laughs>
How much India how much? Thailand how much? Money how much?
No, not in India.
ห้าร้อยบาท you have ไหม เนี่ย I สอง I two thousand บาท Yeah.
Not in Sri Lanka. two thousand baht. Oh, three?
Ah, yeah. How much you show me? Ah.
I take the video for the market, night market.
Yeah. I not give you uh, auto นะ You นะ
Okay. I after you, you are visiting card.
Huh?
Visiting card. I come. Video இருக்க குழம்பி போட்டாலும் இப்போ பார்ப்போம். இவர்கிட்ட கழிச்சு போட்டு. இது என்ன இது? கஞ்சா கடை வேறுங்கோ. கனிபாஸ் கஞ்சா விற்கிற கடை. ஹலோ, இது என்ன இது வித்தியாசமான இது எல்லாமே இருக்கு. Not photo. Okay, sorry. Back எல்லாமே இருக்கு. What?
I have room upstairs.
Ah,
Room upstairs have room.
no, I
You want? Two thousand baht.
come. Okay,
Thailand.
bus ticket ஃப்ரீயா? இது என்ன இது?
โอเค
உடுப்போல எல்லாமே இருக்குது பாருங்க. காய்ச்சல் இங்கே உடுப்பு கடைகள். ஒரு பக்கம் சாப்பாடு, ஒரு பக்கம் உடுப்பு.
แปดสามแปดสามแปดสามยัง เพราะว่าหวยเราออกแปดสาม
சின்ன சின்ன சாமான் இருந்து பெரிய பெரிய சாமான் எல்லாம் வச்சு விற்கணும். இங்கே பர்ஸ், ஃபோன், ஹேண்ட்பேக். இரவு வந்தாலே சொல்லி வேலை இல்லை. தாய்லாந்து அப்படி பரபரப்பாக இருக்குது. நீ புது வருஷம் வந்தால் சொல்ல வேணும், இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, இதுதான் இந்த பட்போங் நைட் மார்க்கெட். இந்த கரையால போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. மனம் சரியா இருந்தா மன கட்டுப்பாடோட இருக்கலாம், இல்லாட்டி கஷ்டம். இது என்னத்தை காட்டுறேன்னு சொன்னா முழுக்க முழுக்க வந்து கஞ்சா அடிக்கிற இடம் இந்த இடம். ஹலோ,
Hey, where you go?
கஞ்சா கடை, ஃப்ரெஷ் பாய். இது எந்த கடவுள், இது என்னதுக்கு? இதுல போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பட்ஜெட் மெடிக்கல் கிரேட் கனிபிஸ் available. கஞ்சா அடிக்கிற கடையில இப்படியும் இந்த நாட்டுல சுற்றுலா செய்கிறாங்கன்னு பாருங்க.
Screw boy massage. Hello, how are you?
Good, good. And you?
I am good. What is this?
I go go boy.
Huh?
I go go boy. Boy show.
What?
I go go boy.
Sorry? No.
What do you want?
What is this? Oh, show, show.
Boy, boy show. You, you tabber?
Show, show.
Yes.
Photo, video?
No, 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 no photo.
No video.
Yeah, yeah, no. And uh, yeah, yeah,
ஆண்களுக்குரிய show நடக்குதாம்.
After no photo.
Inside no.
Yeah, yeah, yeah. After no photo.
Okay.
Photo. Okay.
Thank you, thank you. இந்த இதெல்லாம் வந்து இது என்னன்னு சொன்னா இது வந்து அதாவது ஆண்களுக்குரிய இடம்னு சொல்லலாம். ஆண்கள்னு சொன்னா ஆண்களுக்கு ஆண்கள் காதலிக்கிற இடம் மட்டும் சொல்லலாம். ஏனெண்டா அந்த இடங்கள்லாம் பாருங்க. இது இந்த இடத்துல தனியா போகவே கூப்பிடு கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. என்னது சொல்லுவான்னு தெரியல. கவனமா இருக்க வேணும். அதான் சொன்னா ஆண்கள் தனியா வந்தா கவனமா இருக்க வேணுமெண்டு. இப்படியே போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு அங்காளி தெருவால வருவோம். பாருங்க, இதே விட அந்த நல்ல இடங்களும் இருக்குது. பார்ப்போம். மசாஜ் கிளப் போல எங்கேயோ சந்து வந்து காலையெல்லாம் போகுது பாருங்க. நான் வந்ததே இரவு சந்தை நினைச்சு தான். ஆனால் இங்கே வேற எல்லாம் வித்தியாசமா இருக்குது. இது ஒரு வேற உலகம் போல. ஆறு மணிக்கு பிறகு அந்த வடிவேல ஒரு படத்துல படத்துல குடிச்சுப்பட்டு வந்து மட்டையா இருந்த அடி அடியே நடிப்பார். அதே மாதிரி இங்கே ஆறு மணிக்கு மேல இது ஒரு வேற உலகம் போல. இங்க இன்னொருத்த தடியோ நிற்கிறார் அடிக்கிறதுக்கு. இதையே வியாபாரமாக்கி போட்டினோம். இது வந்து விபச்சாரமும் இருக்குதாமன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். அது அவைவே இந்த நாட்டுக்கு அவைவே இந்த சட்டம். நான் அதுக்குள்ள கதைக்க போகக்கூடாது. ஆனால் சொல்றேன் நான், இப்படியும் இதுகளெல்லாம் நடக்குது ஒவ்வொரு இடங்கள்ல. நான் இந்த சாப்பாடு கடையை தான் நிறைய இருக்க மாட்டேன் போனான். இது பாருங்க பப் ஃபுல்லா. இது வந்து பப் ஏரியா. நிற்கிறாங்க பாருங்க ஒவ்வொருத்தரும்.
Special price எண்பத்தொம்பது ரூபாவாம். மசாஜ்கள் நடக்கிற இடம் போல. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சிக்கலான ஆக்கலான்னு இருக்கிறோம். இந்த பாதையால் வந்ததே சிக்கல் போல. பார்ப்போம், கடும் பிரச்சனை இடங்கள்லாம். இது என்ன ரோட்டில் எல்லாம் இப்படி இருக்கிறோம்? வேலை பேர் தெரிஞ்சாக்க சொல்லுங்க. ரைட், பாத்தீங்களா கேமை கேட்குறாங்க. ஐயோ, இந்த பக்கம் சரியா கஞ்சா மணக்குது. இப்படித்தானே இந்த வாழ்க்கை பாருங்க, கடும் சிக்கல்லாம். இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கார் தான் கூடுதலா தெரியுது. எல்லா கரையிலையும் பெண்கள்லாம் இருக்கணும் பாருங்க. பாரடைஸ் கிளப் கிளப் ஆம் இது. பெஞ்ச அளவுல எவ்வளவு பேர் இருக்கிற சொல்லி கூடுதலா எல்லாம் பெண்கள்லாம்.
No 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 no. No no นะ no video no video.
ஆ ஐயா Video எடுக்க குழம்புறாங்க. இது வந்து கிளப். இது மிஸ்பா கரோக் சாப்பாடோட சேர்ந்தது. அம்மா எவ்வளவு பேர் நிக்கிறோம்னு சொல்லி, ஆண்கள் ஒரு பக்கம் நிக்கிறோம்னு சொன்னா பெண்கள் ஒரு பக்கம் நிக்கிறோம். என்ன நடக்குதுன்னு தெரியல இந்த இடத்துல. அதாவது நான் இப்ப போய்கொண்டிருக்கேன் இல்லை, போய்கொண்டிருக்க என்ன கண்ணால் அப்படியே முழிச்சு பார்த்து தன்னோட விரட்டாமன்ற மாதிரி இது அறிகுறிகள் கொடுக்கிறோம். எனக்கு அப்படி இதெல்லாம் தெரியுமான்னு நீங்க யோசிக்காங்க. மனுஷர் அறிகுறி மனுஷருக்கு தெரியும் தானே. How are you? Yeah.
யா இலங்கையில நீங்க வரைக்கும் நிறைய பேர் சொல்லி விட்டவ, அதாவது தாய்லாந்து போறா கவனம் ஏன்னு கேட்டேன் நான். எனக்கு கொஞ்சம் தெரியும் தாய்லாந்தை பற்றி, இதெல்லாம் இருக்குன்னு தெரியும். ஆனா உலகத்துக்கு இருக்கான்னு சொல்லி தெரியாது. அதோட வந்து மசாஜ் இருக்குது, மசாஜ்லேயும் வந்து நல்ல இடங்களும் இருக்குது. அதாவது சுத்தமான முறையில செய்கிற மசாஜ்களும் அப்படின்னு சொன்னா உண்மையான அதாவது பாரம்பரிய Thai massage செய்து உடம்புல இருக்க அலுப்புகள் நோ முறிவு எல்லாம் எடுத்து விடுறது. மற்றது வந்து இங்க வேற வேற இதெல்லாம் இருக்குது. ஆனா ஸ்ட்ரீட் ஃபுட் மார்க்கெட்னு சொல்லி போட்டு வந்தா இப்படியெல்லாம் இருக்குது. அதாவது சின்ன பிள்ளை இந்த வீடியோ காணொலியை சின்ன பிள்ளை எல்லாரும் பார்த்தா நீங்கள் அதை பார்க்கறத நிப்பாட்டணும். என்னன்னு சொன்னா இந்த காணொலி வந்து பதினெட்டு வயசு கூடின காணொலி தான். அதோட என்னன்னு சொன்னா இது எந்த விதமான ஒரு ப்ரொமோஷன், அதாவது வந்து விளம்பர நோக்கத்துக்கோ நான் இதை எடுத்து போடல. இப்படியும் இந்த நாட்டுல சுற்றுலா சம்பந்தமான இதுகள் செய்யணும் என்று சொல்லி இந்த நாட்டுல இப்படியும் இருக்குது. நான் தொடர்ந்து எல்லா நாட்டுக்கு போனாலும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்தந்த பிரச்சனை சகலத்தையும் எடுத்து போடுவேன், நல்லதும் எடுத்து போடுவேன், என்னென்ன இருக்கோ அப்படியே நேரடியாக காட்டுவேன், அதன்படி காட்டுறேன். தாய்லாந்துல பேங்காக்கில் இருக்கிற சைனா டவுன், அதாவது குட்டி சீன நகரம்னு சொல்லலாம். இங்க வந்து சைனா டவுன் எதான்னு கேட்டா இங்க கூடுதலான அதாவது தாய்லாந்து மக்கள் என்ன சொல்ற வேண்டாம், சைனா அங்க இருக்கு, சைனா அங்க இருக்கு போங்கன்னு சொல்லி, அதாவது அவையில அதை வந்து சைனா டவுன்னு சொல்றேன், சைனான்னு தான் சொல்றேன். பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்குதாம், அதோட விசேஷமான ஒரு இதான். போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இதுல வேற ஒவ்வொருத்தரும் கடை வச்சிருக்கணும், நேரா போய் பார்ப்போம். நண்டு இறால் எல்லாம் வறுத்து கொடுக்குற கடை. கடல் புடல தான் வேலைப்பாடு நடக்குது பாருங்க. பயங்கர வேகம் தானே. ஏதோ எல்லாம் போடுற கேரட் அது இதெல்லாம் நெருப்பு பறக்குது பாருங்க சட்டிக்க. பெரிய தெரு தானே, இந்த பெரிய தெரு வந்து டவுன் நுழைவாயில் போல கடல் புடலா வந்து கொண்டே இருக்கணும்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன், நண்டு, கனவை எல்லாம் இருக்குது. நத்தை கூட இருக்குது. இதுலேயே எடுத்து வெட்டி இதுலேயே பொரிச்சு சுட்டு எல்லாம் கொடுப்பினோம். எந்த பெரிய சிங்கிராடுகள் இருக்கு பாருங்க. இங்கே சிப்பி வகைகள் நல்ல மனம் மணக்குது. அங்கே பாருங்க, மீனும் சோறும் வறுத்து கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாமாண்டு. கீழே சுற்றி வச்சா கணவாய் பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, பெரிய வண்டில் கடை தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி சுட்டு கொடுக்குற கடை இருக்குது. இதா ஒரு ஐயா சுட்டு கொண்டிருக்கிறார் பாருங்க. இதில் ஒரு ஐயா சிங்கிரால போட்டு உடைச்சி போட்டு எப்படி வேக வைக்கிறமாண்டு. முட்டை முட்டை மஞ்சள் கருவை அடிச்சு ஊற்றி போட்டு பாருங்க, அதை எடுத்து மேலே தடவினோம். இல்லை அதுக்கு பக்கங்காலையும் வந்து ஏதோ எல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ அதை உடைக்க போறாரு அப்பமே.